Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம சதுர்த்தி சக்தி வாய்ந்த விநாயகர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். தேங்காயை கையில் வைத்து இந்த அஷ்ட விநாயகர் மந்திரத்தை சொல்லி உடைத்தால் தேங்காய் சிதறுவதைப் போல உங்க கஷ்டங்கள் யாவும் சிதறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே மாலை நேர வழிபாடு, விநாயகர் வழிபாடு தான் சிறப்பு. இப்போ நம்ம ஒரு முக்கியமான மந்திரத்தை பார்க்க போகிறோம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்திய பெருமான் நமக்கு அருளிய விநாயகரின் மூல மந்திரம். இது விநாயகர் மூல மந்திரம் அப்படின்னா அஷ்ட விநாயகர், அந்த 8 விநாயகருக்கும் உரிய ஒரே ஒரு மூல மந்திரம் அகத்திய பெருமான் வழங்கியது. சக்தி வாய்ந்த ஒரே வரி மந்திரம் தான். இதை தேங்காயை கையில் வச்சு நம்ம சொல்கிற மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கவலைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் யாவும் சுக்குநூறாக அந்த தேங்காயை போல சிதறிவிடும். அது என்ன எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு அற்புத சக்தி வாய்ந்த விநாயகர் பரிகாரத்தை மாதம் தோறும் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கர்ம வினைகள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் யாவும் சிதறிக்காயை போல சிதறி ஓடிவிடும். கண்டிப்பாக இது ஒரு அற்புதமான பரிகாரம் தான். அகத்திய பெருமான் நமக்கு வழங்கிய ஒரு அற்புதமான அந்த அஷ்ட விநாயகரின் ஒரே ஒரு மூல மந்திரம். விநாயகர் பொதுவாக எல்லாருக்குமே தெரியும். அஷ்ட விநாயகர் யார் யார் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த 8 அஷ்ட விநாயகர்கள் பெயர்களை நம்ம பார்க்கலாம். ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிட்ட கணபதி, உக்கிர கணபதி, மூல கணபதி. இதுதான் 8 வகையான அந்த கணபதியின் நாமங்கள். அகத்தியர் அருளிய இந்த அஷ்ட கணபதியின் மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது, அதுவும் இந்த சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அந்த 8 கணபதிகளின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நவம்பர் மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த சதுர்த்தி வருகின்றது. சதுர்த்தி திங்கட்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த சந்திரனுக்கு உரிய நாள் திங்கள். சந்திரனின் அந்த சாபத்தை போக்கியவர் தான் விநாயக பெருமான். அதனால் அன்னைக்கு சதுர்த்தி வரும் பொழுது நீங்கள் இந்த மாதிரியான பரிகாரங்களை செய்யும் பொழுது அது 200 மடங்கு சக்தி வாய்ந்த உங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்கும். இப்போ நம்ம அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இந்த சதுர்த்தி அன்னைக்கு அல்லது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போங்க. ஒரு தேங்காய் ஒன்று புதுசாக வாங்கிக்கிறங்க. வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு போகாதீங்க. நல்ல ஒரு தேங்காயை வாங்கிக்கிட்டு அந்த கணபதி கோவிலுக்கு, பிள்ளையார் கோவிலுக்கு மாலை நேரத்தில் தான் அந்த சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும். அதனால் அந்த நேரத்தில் கோவிலுக்கு போய் விளக்கு போட்டு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி சாற்றி நீங்கள் நல்ல மனதார வழிபடுங்கள். ஒரு இடத்துல கோவிலில் அமர்ந்து கொண்டு இந்த தேங்காயை உங்கள் 2 கைகளாலும் நீங்கள் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த அகத்திய பெருமான் அருளிய அந்த ஒரே ஒரு மூல மந்திரம், 8 கணபதிக்கும் உரிய ஒரு மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் கிளி அங் உங், ஓம் கிளி அங் உங் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இது வந்து 27 முறை சொல்லலாம், 7 முறை சொல்லலாம், 11 முறை சொல்லலாம், 108 முறை கூட சொல்லலாம். எத்தனை முறை சொல்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து விரைவாக கிடைக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, தாங்க முடியாத பிரச்சனைகளால் நீங்கள் வந்து இருக்கிறீங்க, எனக்கு வந்து அடுத்தடுத்து ஒரு பிரச்சனை வந்து முடியுது, ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, அடுத்தடுத்து வாழ்க்கையில் ஏற்பட்ட அடிகளால் முன்னேறவே முடியலை, கடன் பிரச்சனையாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டு வீட்டில் வந்து இருக்காங்க, இந்த மாதிரி எந்த ஒரு துன்பங்கள், துயரங்கள், சங்கடங்கள் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த கஷ்டம்லாம் காணாமல் போயிடணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து விநாயகர் கோவிலில் அமர்ந்து சொல்லுங்க. ஏதாவது உங்களுக்கு ஆசை, லட்சியம், கனவு இருந்தாலும் அதையும் நிறைவேற்றும் இந்த பரிகாரம். அதனால் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதையும் விநாயகரிடம் நல்லா மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மந்திரத்தை வந்து நல்லா ஆழ் மனதிலிருந்து நீங்கள் வந்து சொல்லுங்க. அதை உச்சரிக்க உச்சரிக்க விநாயகரின் அருள் கடாட்சம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தி இருப்பதை வந்து உணர முடியும். அஷ்ட விநாயகரின் அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை சொல்லிட்டு நீங்கள் கோவிலுக்கு வெளியில் அந்த தேங்காய் உடைக்கிற இடத்துக்கு வந்துருங்க. வந்துட்டு அதை சிதறு தேங்காயாக உடைத்து விடுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த சதுர்த்தி அன்னைக்கும் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் இதை தொடர்ந்து செய்யும் பொழுது ஒரே ஒரு தேங்காய் தான் நம்ம வந்து வாங்க போகிறோம். ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் கிடையாது, எளிமையான பரிகாரம் தான். அந்த தேங்காயை வாங்கிட்டு போய் நம்ம கஷ்டங்கள் கவலைகளாக நீங்கணும்னு விநாயகருக்கு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் உடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் கவலைகள் துன்பங்கள் யாவும் வந்து இந்த தேங்காய் சிதறுவதை போல சிதறி ஓடிவிடும் விநாயகரின் அருளால். கண்டிப்பாக விநாயகர் பெருமான் உங்கள் சங்கடங்களை எல்லாம் போக்கி விடுவார். இதை வந்து நீங்கள் செஞ்சு அன்னைக்கு கூட உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுப்பார் விநாயகர் பெருமான். ஏன்னா அந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அகத்தியர் வழங்கிய இந்த அற்புதமான அஷ்ட விநாயகரின் மூல மந்திரத்தை, ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் வந்து இப்படி ஒரு சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தான் சொல்லணுன்றது கிடையாது. எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றியை வந்து வாங்கி கொடுப்பார் விநாயகர் பெருமான். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த பரிகாரம். நிச்சயமாக நம்ம சேனலில் வந்து நிறைய விநாயகர் பரிகாரம் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் போய் பாருங்கள் நம்ம சேனலில். அதே அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த தேங்காய் பரிகாரம், அற்புதமான அந்த மந்திரமும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.